என் தங்கை வனப்பேச்சு குடிகொண்டு இருக்கா. புறப்படி எல்லாரும். சார், அவளுக்கு ஒரு கோயிலை கட்டித்தா என்ன நம்ம கட்டணும்ல?
ஐயா.
இந்த வருஷத்துல அந்த கோயிலை நிலைப்படுத்தி உட்கார்ந்து ஸ்தானத்தோட உட்கார வச்சிருவான். நானே வந்து வெற்றியாக்கி தரேன்டா, ஜெயிச்சு தரேன். 3 பேர்கள் அதுக்கு உதவி செய்வார்கள். அது பேருதவியாக இருக்கும், பெருங்கோயிலாக விளங்கும். வெற்றியாக்கி தரேன்.
நன்றி நன்றி ஐயா, நன்றி.
வெற்றி. இந்தா இந்தா வச்சுக்க மகளே, வாங்கிக்க. அண்ணன் வார ஆனந்தமா இருக்க வைக்க. உன்னை வணங்குவோர்களும் தெளிவாக இருப்பார்கள்.
ஆரோக்கியமாக,
உடம்பு சரி பண்ணி கொடுங்க.
இவளுடைய மனதை பற்றியும் இவளுடைய இதயத்தை பற்றியும் உனக்கு சில குழப்பங்கள், அந்த ஆரோக்கியத்துல பங்கம் வராது.
உடல்நிலை ஆரோக்கியமாக.
காப்பாத்தி தரேன். இன்னும் 3 முறை என்னை பார்க்க வரணும். வார பௌர்ணமிக்கு வரையில முழுசா குணமாக்கி தந்துடுறேன். ஜெயிச்சுக்கா, வெற்றி உண்டு. சென்று வரலாம். மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. தொழில் புரிந்து பண நஷ்டம் அடைந்தது யாரப்பா? கால் உண்டு வா. அங்கையர்கண்ணி அன்பு மீனாட்சி அண்டங்கள் அனைத்தும் அம்மையினாட்சி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. நீதிமன்றத்துக்கு உங்களுக்கு எதுவும் தொடர்பு இருக்கா? என்ன டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணியிருக்கீங்களா? கால் உண்டு. வாழ்க்கைக்கு மங்களம் பாடிட்டான். திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இந்த டைவர்ஸ் கேஸ் உனக்கு விரைவில் வெற்றியடைந்து புதிய வாழ்வை தொடங்குவதற்கு வழிவகுக்க வேண்டும். அதே மாதிரி உன்னுடைய தொழில் 4.25 ஆண்டுகளாக ஜெயிக்க முடியாத அளவுக்கு ஸ்தம்பித்து போய் நிறைய பண நஷ்டமும் கடன்களும் இப்போ உன்னுடைய உள்ளத்துல இருக்கு. இதை சரி பண்ணி தரணும். ஒரு வீட்டில் பங்கு நம்மளை விட்டு போயிருமோங்கிற ஒரு கவலையும் குழப்பமும் வந்து சேருது. அதை மாத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். அந்த கேஸை வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்.
முதலி.
நல்லா இருடா மகனே. அதே சேலம் இல்லை, கால் வந்துட்டு வரலாம்.
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மானுடரான்மா மரணமை தாது மறுபடி பிறந்திருக்கும். மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று. நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். அப்படி ஒரு நிலைமை நடந்துருமோ? அதை தடுப்பது எப்படி? இருப்பதின் காரணம் என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் எந்தனுக்கே? அந்த புண்ணியம் யாருக்குப்பா? போற்றுவார் போற்றலும். 3 தலைமுறைகளுக்கு முன்னால் செய்வினை விவினை கோளாறுகளை செய்து அதிலே தீய ஆன்மாக்களை உன்னுடைய மனைகளுக்கு குடும்பங்களுக்கு அவிழ்க்கப்பட்டு அதில் 3 பெண்மணிகள் இறந்தார்கள்.
இறந்தாங்க.
சரியா?
சரியா?
அதுல 3 பேருடைய ஆன்மாக்களும் சாந்தம் அடையாமல் இப்போ தொடர்ந்து 2 ஆண்மர்களும் இறந்து விட்டார்கள். தரானா?
சரிதான்.
கால் ஒன்றுவான். அமைதி மக்களே, செல்வ பெருமான்களே, அமைதி. அதனால வீட்டுக்குள்ள ஒரு ஆத்ம சக்தி, ஒரு தீய சக்தி அலையுது என்பது எல்லாருடைய மனதுக்கும் தெரியுது. சில சமயத்துல கண்களை மூடினாலும் தெரியுது, கண்ணை திறந்து வைத்தாலும் தன்னை தொடர்ந்து நடப்பது போல ஒரு பாவனை தெரிந்து கொண்டிருக்கு. அதை விளக்கவும் வேண்டும், ஆபத்திலிருந்து காக்கப்படவும் வேண்டும். சரினா?
சரிதான்.
அதே மாதிரி ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை உயர்வை பற்றி உனக்கு தெளிவான விடையும் நான் கொடுக்கணும். கால் ஒன்று வரலாம். அந்த தீய சக்தியை நீக்கிறதுக்கு வேண்டிய வழியை வகுத்து தாரேன்.
சரி.
பிள்ளையினுடைய கல்வி சம்பந்தமான உயர்வுகளை பெற்று தாரேன். வேற என்னப்பா வேணும்?
பொண்ணோட வாழ்க்கை, பொண்ணு உடம்பு சரியில்லாமல் இருக்கு. அது உயிருக்கு மெட்ராஸில் அட்மிட் ஆகிருக்கு.
இதோ எடுத்த இந்த கனியை தட்டி விட்டுருச்சு.
அண்ணா பொண்ணு.
இன்னும் ஒரு தரம் கால் வந்துட்டு வா. கொடுத்த கனி ஜெயிக்க வேண்டும். கொடுக்கிற விபூதி திலகமாக இந்த உலகத்தில் வாழ வைக்க வேண்டும். போய் பார்த்தேன். இப்போதைக்கு ஒண்ணுக்கு ஒழுங்கா இருக்கா?
எனக்கு ஒரு பையன்,
இல்லடா, ஆஸ்பத்திரியில் இருக்கிற பிள்ளை ஒண்ணுக்கு ஒழுங்கா போகுதா?
பொண்ணு, ஒரு பொண்ணு. அதெல்லாம் kidney problem, heart problem, heart problem.
kidney problem தான், ஒண்ணுக்கு ஒழுங்கா போகலையே. பார்த்தேன், மேற்காலெல்லாம் வீங்கியிருக்கு.
சரி, எல்லாம்
கருப்பசாமி என்ன ஆகும்னு கேட்டேன். கண்ணை மூட சொல்லிடுது.
அமைதிக்கு பெயர்தான். இந்த மகனே
சொன்னதுலையும் வாங்க.
கருப்பசாமி புண்ணியம் தருவேன், நல்லா இருக்கும், வெற்றி உண்டு.
குலதெய்வம் சாப்பிட்றா இருக்காங்க.
அடுத்து பேசுவோம். அதை பற்றி வார்த்தையை புரிந்து கொள்ளுங்கள். புண்ணியம் தருவேன், சரீரத்தோடும் தரலாம். சரீரம் கருப்பசாமி ஆமா அப்படியா? கேட்டு பார்ப்போம். எந்த ஊர் எல்லை? திருப்பூர். பிள்ளையை பற்றி மனம் உணர்ந்து கேட்க வந்தது. ஆம்பளை பையனா? வரலாம். சரி, பையனுக்கு நல்ல பழக்கம் இருக்கா? உங்க பையனுக்கு மன டிப்ரெஷன் இருக்கு, அதை தானே கேட்க வந்திருக்கேன். மைண்ட் டிப்ரெஷன், மனநிலைகள் தெளிவான நிலைகளில் இல்லை. செவி புலன்களிலிருந்து கண் புலன்களிலிருந்து எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. முருகா வெற்றிவேல் முருகா, வீரவேல் குமரா, சற்று விலகாத சாகச தலைவா. நல்லெண்ணெயா? இது என்னது?
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய். அதான் நீங்க இந்த கலரை பார்த்தோன்னே மற்றதா இருக்கும்னு நினைச்சிருப்பீங்க. நான் உடனே கண்டுபிடிச்சேன் நல்லெண்ணெயா? நல்ல எண்ணெய் தான். நல்லெண்ணெய் தானே?
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் தான். தீபம் எரியட்டும், உலகமெல்லாம் ஒளிமயமாகட்டும். இதுல என்ன இருக்கிறதோ?
பையனுக்கு ஒரு வரமாக மட்டும்.
என்னாலும் வாழ்விலே கண்ணான காதலே. தம்பி பிரம்மச்சாரி போல தெரிகிறதே, கல்யாணம் முடிக்கவில்லையா? இதுவரை வந்து பார்த்த பொண்ணெல்லாம் வீட்டுக்காரங்க பார்க்குறாங்க, ஆனா ரொம்ப முதிர்ந்தது போல தெரியுதே, மாப்பிள்ளை செட் ஆகலை, அடுத்து பார்ப்போம் இப்படி சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இவனுக்கு ஒரு பெண் வசியத்தை உருவாக்கியாச்சுன்னா கல்யாணம் நடந்துடும். கருப்புசாமி எப்படியா முடிச்சுதான்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டான். நம்ம ஒருத்தனை வாழத்தானப்பா வைக்கும். என்ன அவனுக்கு பெண் தான் வேணும்னு சொன்னா கல்யாணம் முடிச்சு வச்சிடலாம். இப்படித்தான் வேணும்னு சொன்னா எப்படியா முடிச்சு வைக்கிறது? ஆவணிக்குள்ள ஒரு பெண்ணை கொண்டு வந்து சேர்த்து கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு ஊர்மைக்க வச்சு தாரேன், கவலைப்பட வேண்டாம். ஜெயிச்சு தாரேன், எல்லாரும் நல்லா இருக்க வழிவகுத்து தாரேன். குப்பண்ணா எந்திக்கலாம். அது யாரு குப்பண்ணான்னு ஒரு சாமி வருது, எங்கப்பா இருக்குது? இந்தா வெற்றி உண்டு. இந்த இதை அங்கே கொடுக்கணும். ஜெயிச்சு தாரேன், கனி வாங்கிக்கலாம். என்னை பார்த்துட்டு வந்தாங்க. வரலாம் ஐயா. ஆனந்தம் ஆரம்பம். உன் பாக்கிட்டு இருக்கான். அவனுக்கு நிலையான தொழிலும் இல்லை, வாழ்க்கையும் சரியா அமையலை. இதை பத்தி ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். அது என்ன சின்ன கேஸா? அது என்ன கேட்டு பார்ப்போம். வரலாம்.
வேற என்னப்பா வேணும்?
சாமி, அவனை தெளிவுபடுத்தணும்.
அவன் அங்க கூட்டு வரணும், நான் தெளிய வைக்கணும்.
ஆமாம்.
என்னை கூட்டு வரலாம், பௌர்ணமி கூட்டு வந்துடலாமா?
கூப்பிட்டு சாமி.
கூட்டு வா, நல்லா ஆக்கி தரேன், வாழ வச்சு தரேன்.
இங்கே போன வந்துட்டு போனது வந்து வீட்டில் ஒன்று உடம்பு சரியில்லை.
கூட்டு வாங்க. காப்பாத்து கருப்பசாமி. ஆமா, யாரு? தென்காசி
அங்கே போய் உட்கார சொல்லி சிவா.
வணங்கி வாரா. வில்லுப்பாட்டு கட்டிருக்கடா கேட்கலையா? எம்ஜிஆர் பாட்டா? சந்தனம் மாரியவா வாக்க வாரா, எலுமிச்சம்பழம் கொடுக்காம ரெண்டு பேரு கேட்க வாரா. அவன் விதிமுறைகளுக்கு மாறுபட்டு
பண வசியம், தன வசியம் ஐயா. முக்கியமாக பொருளாதாரம் ஐயா.
தந்தாச்சு. ஆனந்தமா இருக்கலாம்.
நன்றி ஐயா, நன்றி.
வாழ்க வாழ்க வாழ்க. நாராயணசாமி கோயில் எங்க இருக்கு? வீடு பக்கத்துல இருக்கா? கால் வந்துட்டு வரலாம். மக்காடியாதங்கோ நீயாதங்கோ ஐயா நாராயணசாமி காப்பாத்துவாரு. அது தெரியுமா அந்த விஷயம் உங்களுக்கு? என்ன தெரியும் உங்களுக்கெல்லாம்? உட்காரலாம். ஒரு சாமி எப்போதும் குறி சொல்லுவாரு, பாட்டா சொல்லுவார். அந்த காலத்துல பாட்டாலே பக்குவமா வாயில வரதை வச்சு வந்திருக்கவனுடைய உள்ளத்தை உணர்த்துவாங்க. அப்பொழுது ஒரு வார்த்தை வருது, மக்காளாதங்கோ துடியாதங்கோ நாராயணசாமி காப்பாத்துவாரு. இதையே ஓயாம சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது பக்கத்து தெருவில் தீ எரியுது. ஒரு வீட்டுல தீ எரிஞ்சிடுதே கருப்பசாமி ஐயா, தீ எரிஞ்சிடுதே, என்னன்னு தெரியும்னு சொல்லி நாராயணசாமி கோயிலுக்கு போய் கேட்கான். அப்பவும் அவர் சொல்லுவார், அழாதங்கோ துடியாதங்கோ நாராயணசாமி காப்பாத்துவார். என்னையா நாராயணசாமி காப்பாத்துவாரு? வீடு தீ எரிஞ்சு போச்சு, காப்பாத்துவாரா அப்படின்னு ஒரு முரடன் கேள்வி கேட்கான். அப்பொழுது அவர் அசரல, மயிரையே துடிக்காதடா, துயரம் கொள்ளாதடா, ஐயா நாராயணசாமி காப்பாத்துவாரு அப்படின்னாரு. கொதவளைய பிடிச்சிட்டான். கூரையெல்லாம் எரிஞ்சு சாம்பலா போச்சு, இருக்கிற பொருள்லாம் காணாம போச்சு, இன்னும் அழாத துடிக்காதுன்னு சொல்லுது, என்னையா சாமி அப்படின்னா. அந்த நேரத்தில் ஒரு ஜீப்பு வந்துச்சு. அந்த ஜீப்பு தாசில்தாருடைய ஜீப். வந்து பார்த்தார், இதெல்லாம் என்ன எரிஞ்சிடு, சரி கரெக்ட் எழுதி கையெழுத்து போட்டு அவனுக்கு புது வீடு கட்டி கொடுத்தாரு. தீ எரிஞ்சவனுக்கு. அவன் உழைச்சாலும் கூட அப்படி ஒரு வீடு கிடைக்காது. அப்படி ஒரு ஆனந்தமான ஒரு வீட்டை கவர்மெண்ட் கொடுத்துருச்சு. அப்போ சாமி எனக்கு நீங்க நல்லது செஞ்சீங்க சாமின்னாரு. அப்போ சொல்ற, அழாதடா துடிக்காதடா ஐயா நாராயணசாமி காப்பாத்துவாரு அப்படின்னாரு. அது என்னது? வாக்கு சித்து. புரியுதா? தெய்வத்தை மனதில் நினைத்து உணர்வில் கலந்து உரைக்கின்ற வார்த்தையெல்லாம் இறைமொழியாகும். அந்த வார்த்தை காப்பாத்துச்சா இல்லையா? காலம் வரலாம். நம்ம சொன்னா யாரு கேட்கா? கேட்காங்களா? ராஜா கேட்பான்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கருப்பசாமி, வெறும் கதைகளாக பேசி நடப்பது என்ன? ஒன்றுமில்லை. நான் வச்சிருக்கிற தோப்பு நீதிமன்றத்தின் வாயிலாக அது உனக்கு ஜெயிக்கப்பட வேண்டும். அதுக்கு வேண்டிய வழிகளை வகுத்து தாரேன். ஒரு பஞ்சாயத்துல அதை ஜெயிச்சு வெற்றியாக்கி தாரேன். அதே மாதிரி இப்போ அதை சொல்லி ஒருத்தர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? அதை வாங்கி தந்துருந்தேன். பாடுபடட்டும், அடுத்தவனால இடைஞ்சல்லாம காப்பாத்தி தரேன். கால் வந்துட்டு வா, வரலாம். ஜெயிச்சு தாரேன், இன்னைக்கு தாரேன். வேற என்ன வேணும்?
ரிட்டையர்டாகி வந்துட்டா வேலை வேணும் சாமி. ரிட்டையர்டாகி வந்தாச்சு, வேலை வேணும்.
தமிழ்நாட்டு இந்த கவர்மெண்ட்லேருந்து உனக்கு ஒரு வேலை கிடைக்கும், வாங்கி தாரேன். 3 மாதம் பொறுமையாரு, ஜெயிக்கிறேன். கருப்பசாமி போயிட்டு வரலாம். கருப்பசாமி, ஆமா. யாரு? கோயில்பட்டி. கோவில்பட்டி இல்லை, கோவில்பட்டி யாருமா? கோவில்பட்டி.
கோவில்பட்டி.
ஓ,
கோவில்பட்டி எல்லாரும் முன்னாடி வாங்க.
கோயில்பட்டியில் எந்த இடம்? தெளிவா சொல்லுக்கா, எந்த இடம்? கோயில்பட்டிலேருந்து உங்களுக்கு கோயில்பட்டியில் எந்த இடம் உங்களுக்கு? வஉசி நகர். கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் கோயில்பட்டிலேருந்து வேற ஒரு ஊரில் உள்ளவங்க, புரியுதா? பக்கத்தில் தானே போய்க்கிடுவோமே நினைக்கக்கூடாது. சாமி சொல்லணும்ல. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். மகனே, பூக்காரி குங்கும பொட்டுக்காரி, பொங்கலுக்கு சொந்தம் கொண்ட முத்துமாரி. யாருக்கு பிள்ளை வேணும்?
என் உயிர் பிச்சை இப்போ மாப்பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை.
ஒரே ஒரு விஷயம்தான், இந்த பூவை கொண்டு போய் வீட்டில் போடு.
ஆமாம்.
அருமையான ஒரு குங்குமத்தை வாங்கி மாரியம்மாளுக்கு போய் அர்ச்சனை பண்ணு.
சரி
பிறந்திருக்க ஒரு குழந்தையினுடைய யோகத்துப்படி உயிர் காக்கப்படும். கவலையே பட வேண்டாம். தைரியமா இருக்க வைக்க
சரி.
வெற்றியாக்கி தரேன் சுவாமியே. கல்யாண நாள் பார்த்து சொல்லலாமா, கையோடு கை சேர்த்து கொள்ளலாமா, பொன்னான இடம் தேடி போகலாமா, சிந்தாமல் சிதறாமல். இன்னும் ஒரு முறை கால் விட்டு வரலாம்.
சுவாமியே. 3 மொழிகள் பேசுவாள் இந்த மங்கை. எத்தனை லாங்குவேஜஸ் பேசுவோமா? 3 மொழி பேசுவேன். சரிண்ணா? 3 மொழிகள் பேசுகிற உனக்கு இதுவரை திருமண காலங்களை பற்றிய சிந்தனையும் மனவேதனையும் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? முன் ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் காலதாமதமாகிறதா, அல்லது என்னுடைய எண்ணங்கள் தான் சரியில்லாமல் செலக்ட் பண்றதுல நான் உள்ளத்தை சரியில்லாம வச்சுக்கிட்டனா, என்ன காரணமாக இருக்கிறதுன்னு தெரியலைங்கிற ஒரு உள்ள உபாதை உன் உள்ளத்தில் உண்டு. சரியா? அதே மாதிரி சில வேளைகளில் இரவில் துயிலுகின்ற பொழுது எழுந்தவுடன் தனக்கு உள்ளே இருந்து ஏதோ ஒரு சப்தம், தெய்வீக குரல், ஏதோ ஒரு வார்த்தை மட்டும் கேக்கு. ஆனா அதுக்கு அடுத்து அதை பத்தி சிந்திக்க முடியலையே. உண்மையா இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தேன். உன் உள்ளத்துக்குள், உன் உடலுக்குள் பராசக்தி வாலை பரமேஸ்வரியாக உனக்குள்ளே காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறாள். அதனால இது தெய்வ சங்கல்பத்தின் காரணமா அப்படின்னு கேட்டேன். இல்ல, ஜென்ம பாவத்தின் அடிப்படை. இந்த நிலையிலிருந்து விடுதலையாகி இப்ப மனக்கோலம் பெறக்கூடிய காலத்தை நாம எட்டிட்டோம். அதனால இந்த ஆவணிக்குட்பட நல்வாழ்வை அமைத்து புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு.
பையன்
ஆனா இந்த இடம் நான் வாடகைக்கு வாங்கியிருக்கேன், ஏன் இடமும் கிடையாது. நீங்க இப்படி இந்த சண்டை விட்டுட்டு இருக்கீங்க? வேற என்னப்பா வேணும்?
ரெண்டாவது பொண்ணுக்கும் கல்யாணத்துக்கு பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமா, ஏன் அவளுக்கு பாரின் சம்பந்தமான தொடர்புகளை நம்ம உருவாக்கினால் என்ன?
நான் அவளுக்கு எங்கே வேணாலும்
சரிதானா? தயார் பண்ணி விட்டுருவோம். கரெக்டாக 100 1.5 மாதம் பொறுமையா இருக்கணும். எல்லாம் ஜெயிச்சு தரேன், ஆனந்தமாக இருக்கலாம். வா, கண்களை மூடி பார்க்கலாம். நலமடைவாய்.
என் உடம்பு தான் கொஞ்சம் கவலையாக இருக்கு.
அதுக்கு காரணத்தை கண்டுபிடிச்சேன். உள் மனதுக்குள்ள நம்ம எதையோ இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜியான ஒரு வேதனை உள்ளத்துல இருக்கு. அதனுடைய அடிப்படை உள்ள இருக்கிறதுனால ரத்தம், நாளங்கள், நரம்பியல்கள் இவைகளெல்லாம் பாதிக்கப்பட்டு உடல்ல சோர்வு, உடல் உபாதை, இரவில் தூங்காத மன துன்பம் இவைகளெல்லாம் இருந்து உன்னை வாட்டிக்கிட்டு இருக்கு. இன்னையிலிருந்து அந்த நிலைமை இருக்காது. காப்பாற்றி தரேன். உற்சாகமா இருக்கலாம். வெற்றி உண்டு. புண்ணியமடைவீர்கள் மக்களே. வாழ்க. அதே பம்பாய் மும்பை பையன் இருக்கானே, பையனை பத்தி கேட்க வந்திருக்கேன். காலை விட்டுறேன். இந்தா குட்ட, எந்திரிச்சுக்கா, எந்திரிச்சுக்கா, நல்லா எந்திரிச்சுக்கா. இந்த பூவும் பொட்டுமா புன்னகையோடு வாழ்வேன். ஆனந்தமாயிரு மகளே. வாழ்வேன். முத பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பேர் வைப்பேன்?
என்ன பேர் வைக்கிறதுன்னு
லலிதான்னு வையே. ஸ்ரீ லலிதா சொல்லு.
ஸ்ரீலலிதா.
ஸ்ரீ லலிதா. இன்னும் ரெண்டு தரம் சொல்லு.
ஸ்ரீலலிதா. ஸ்ரீலலிதா.
Very good. IAS ஆயிடுவான். ஆனந்தமா இருக்கு. இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டுவாங்க.
வேண்டாம்.
உக்ரு. என்னம்மா பையனுக்கு
பையன் வேலைக்கு போகணும்.
காலில் விட்டு வா. யாருக்கு அது? என்ன விஷயம்? உன் வீட்டில் ஒருவருக்கு ஏற்கனவே கை கால் நரம்பு சம்பந்தமான பிணியும் வலியும் இருக்கு இருக்கா? பையனுக்கு 2.25 ஆண்டுகள் சனி பகவானுடைய ஆட்சித்தன்மை நடந்து கொண்டு இருக்கிறது. அவனுடைய வேலை விஷயமாக எடுத்த முயற்சிகள் பூரா இப்போ தடைகளும் குழப்பமும் நடந்து கொண்டிருக்கும். அது விஷயமாக பணம் கொடுத்து ஏமாந்து வேதனை அடைந்து விட்டீர்கள். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவாங்க. போன் அட்டன் பண்ணக்கூடாது யாரும். இன்னும் வேண்டாத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ செலவு வச்சிருக்குமா? செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று அவனுக்கு வேலை வாய்ப்பு வசதிகள் கிடைத்துவிடும். அதில் எந்த ஒரு குழப்பமும் மாற்றமும் ஏற்படாது. வாழ்க்கையும் அமைச்சு தரேன், வேலையும் அமைச்சு தரேன்.
கல்யாணம் முடியும்.
வார்த்தை சொன்னது புரியலையா மகளே? வாழ்க்கையும் அமைச்சு தரேன், வேலையும் அமைச்சு தரேன். இந்தா செல்வாக்கா இருப்ப, வெற்றி உண்டு. கருப்பசாமி, பெங்களூர்,
நீங்க போய் உட்காருங்க மும்பை.
பெங்களூர். நாடொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மடியிலே ஒருவர் நீ. குழந்தையை பற்றி கேட்க வந்தது யாரு? நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாது.
உட்காருங்க, முன்னதிலே உட்காருங்க.
மைக் வேணுமாடா? ஏ பேரப்பிள்ள மைக் வேணுமா? வா வாடா உட்காந்துக்க. இந்த குழந்தைய சுமார் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு கொண்டு வந்திருந்தீங்க, சரியா? அப்பொழுது இவனுடைய மனம் ஒன் சைடு ஆஃப் மைண்ட், அவன் பிடிச்சதுதான் பிடிப்பான், நம்ம சொல்றதை கேட்க மாட்டான். ஆனா நான் சொன்னேன், படிப்படியா இவன் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருவான், செம்மப்படுத்தி தருவோம் இல்லை. இப்ப 100க்கு 20% நல்லா ஆயிட்டான். உண்மையா இல்லையா? இன்னும் 3 முறை வந்தனா என் பேரனை நல்ல பிள்ளையாக்கி உன் கையில தந்துடுவேன். பேச வச்சிருவோம். ஏன் கவலைப்படுறேன்? போய் அங்கே உட்காருங்க, 2 பேர் வாங்கடா. இந்த பையனை எங்க கொடுத்து நீ அங்கே போய் நின்று போக. ஏ முரடங்க 2 பேர் வாங்கடா, முரடங்க. படுக்க போடுறான். பிள்ளை தலையை அமுக்க கூடாது, நெஞ்சு அமுக்க. பெங்களூர் தொழில் சம்பந்தமாக பணங்களை போட்டு சரியான லாபம் கிடைக்கவில்லையே என்று வேதனை அடைந்தவன் யார்? நீ. கால்.
ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா நான் 9 கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். குடிப்பியா?
ஆ.
கட்டிக்காரன் கால் விட்டுவான். ஒரே வார்த்தை கேட்க சொன்னாரு, கேட்டுட்டேன். நீ சிரிக்கா பீரடிப்பியோ? உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. நான் ஒரு இப்ப என்னடா தொழில் வச்சிருக்கிற?
லைட் கடை வச்சிருக்கிறேன். ஒன்று
இப்போதைக்கு உன்னுடைய தொழிலெல்லாம் வெளிச்சம் இல்லாம இருக்கு, புரியுதா? இரண்டு பேரால உன்னுடைய தொழில் பாதிக்கப்பட்டு சில லட்சங்கள் நஷ்டமாகிருக்கிற.
ரொம்ப
அதனால இது சரியா ஓடுமா ஓடாதா, வேற எதுவும் ஆரம்பிக்கலாமான்னு குழப்பம். நைட்டெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது, வேதனைப்பட்டு அலையுத.
ஆமாம்,
அடிக்கடி இந்த தொண்டையிலிருந்து நெஞ்சு வேற எரிச்சல் வந்துகிட்டே இருக்கு. உண்மையா இல்லையாடா?
உண்மைதான்.
கால் வந்துட்டு வாடா. அதுக்கு கூட கொஞ்சம் குடிக்கணும். என்னம்மா இல்ல தண்ணி ஊற்றி அடிக்கியா காட்டா அடிக்கிறியாடா?
தண்ணி விடுதா?
தண்ணி விட்டு தான் அடிக்க. கெட்டிக்கார பேடா, கெட்டிக்கார. குடிக்க மாட்டோம்னு என்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்தனா உன்னை கடன் படாம நான் காப்பாத்திரும் செய்வேன், உன் தொழிலையும் முன்னேற்றிடுவேன். என்ன உன் யோசனை? என்ன?
குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டியா? உணர்ச்சி வசப்பட்டு உடனே சொல்லுதியடா முட்டா பேயில, நீ மறந்துடுவேடா சொன்ன வாக்க. ஒரு 20 நிமிஷம் அங்க உட்கார், அங்க அடுத்து உன்னை கூப்பிடு. சரி, அதே பெங்களூர் எல்லை, அதே பெங்களூர் எல்லை. அம்மாவை பத்தி கேட்க வந்தது யாருப்பா? வாமா, என்னப்பா யார் அம்மா பத்தி? இவங்க அம்மா யாரு?
எங்க பொண்ணு
அப்படியா? என்ன அவளுக்கு?
அவங்க அப்பா இறந்து போயிட்டாங்க.
அன்றொரு நாள் அதே நிலவில் அவர் இருந்தார் என் அருகே. இன்னும் ஒரு முறை கால் நட்டு வாடா ஒல்லி பையா. நீ அவன் 4 பேர் நடக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் பாட்டு ஆகட்டும். கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னோட தாயாருக்கு மறுவாழ்வு கிடைக்குமா அல்லது இருக்கிற வாழ்வை செம்மையாகி போகுமா அப்படிங்கிற ஒரு உள்குழப்பம் உன் மனசுக்குள்ள இருக்கு. ஆனா இப்ப நிறைய பணங்களும் நஷ்டமாகி ஆரோக்கியங்களும் குறைந்து மிக வேதனையான ஒரு காலத்தை எட்டி கொண்டு இருக்கிறாய். அதனால இதுக்கு ஒரு தெளிவான விடையும் வேணும், வருமானத்துக்குரிய வழியும் வேணும் என்பது உங்களுடைய கேள்வி. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வாங்க தாத்தா. குண்டு தாத்தா, குண்டு தாத்தாவா? அப்படியா கருப்பசாமி? 3 மாதம் பொறுக்கணுமா? அதுக்கு என்ன காரணம்?
என் குதிரை ஒரு இடத்துக்கு போகுது. அது எங்க? கிருஷ்ணன் கல்யாண சுரூபமாக இருக்கின்ற இடம் எங்கே இருக்கிறது?
கல்யாணம்
பாமா ருக்குமணியோட காட்சியளிக்கிற லீலா வினோதமாக இருக்கிற இடம் எங்கே இருக்கிறது? இஸ்கான். அங்க போயிருக்கீங்களா நீங்க?
நாங்கள் போகல.
ஒரு தரிசனம் அங்க பண்ண வேண்டும். உங்க வீட்டு எல்லை பக்கத்துல போனேன். நமது மாரியம்மன் ஒரு தெய்வமும் முனீஸ்வரம்ங்கிற ஒரு சாமியும் இருக்காங்களாம்.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
ஆனா அந்த சாமியெல்லாம் போய் பார்த்தேன். இந்த மகளை நல்லாக்கிறதுக்கு 3 மாதம் பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. 3 மாத காலங்களுக்குள்ள வாழ்க்கையை முன்னேற்றி தரேன், ஆரோக்கியத்தை தரேன், வருமானமும் தரேன். வேற என்ன வேணும்?
அதுதான் எங்களுக்கு.
இந்த என் செல்லக்குட்டி நல்லா இருவான், சந்தோஷமா இரு. இந்தாடா வெற்றியாகும்.
இவங்களுக்கு கண்ணுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்.
இந்த கண்ணை மருத்துவத்தால் சரியாக்கணும். ஆனா இவன் அரசாங்க வேலைக்கு போவான்.
அவர் படிப்பு சரியா ஏற மாட்டேங்குது.
இருக்கிற படிப்புக்கு தகுந்தாற் போல அரசு வேலைக்கு போயிடுவான். அட்லீஸ்ட் ஒரு P1 வேலைக்காவது போயிடுவான்.
இவங்க
சொல்லியாச்சு, விட்டுரு.
இவங்க அக்கா.
அக்காளை கூட்டு வந்து சொல்லுவேன், சரியா?
ஆ சரி.
இதை கொஞ்சம் கீழே எடுத்து வைடா.